திருப்பூரில் அப்பா மகனுக்குள்ள சண்டை, விசாரிக்க சென்ற உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை. இன்னைக்கு ஒரு போலீஸ்காரை வெட்டி கொன்றிருக்காங்க. இதற்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களாட்டா யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலை. இதே அந்த விசாரிக்க போன காவல்துறை அதிகாரி சண்டை போட்ட 2 பேரில் யாரையாவது ஒருத்தங்களை அடித்து அவங்க செத்துருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழகமே கொந்தளிச்சிருக்கோம். 4 பேர் கொடியை தூக்கிட்டு வந்து அவன் ஜாதிக்காரன், அவனுக்கு உரிய நிவாரணம் வேணும், அவன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அரசு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி போராடி இருப்பான். இன்னும் 4 பேர் வந்து அவன் கட்சிக்காரன், அதனால் அந்த போலீஸ்க்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும், அந்த போலீஸ்கார் குடும்பத்தை ஜெயிலில் அடைக்கணும், போலீஸ்காரங்களே இப்படி தான் அராஜகம் பிடிச்சவங்க, அநியாயம் பிடிச்சவங்க, இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்ப்பை தெரிவிச்சிருப்பாங்க. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு காவலாளி செத்தா கூட எதிர்ப்பை தெரிவித்து அவங்களுக்காக போராடுற நாம, நம்ம எல்லாம் காவல் காக்கிற ஒரு காவல்துறையை சுட்டு கொன்றிருக்காங்க. யாராவது நம்ம எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கோம்னு கேட்டால் யாருமே தெரிவிக்கலை. நம்ம எல்லாருமே சக மனிதர்கள் தான். காவல்துறையாக இருந்தாலும் சரி, நம்ம அக்கம் பக்கத்து வீடுகளில் வசிக்கிறவங்களாலும் சரி, எல்லாருமே சக மனிதர்கள் தான். உணர்வுகள்ன்றது எல்லாருக்கும் ஒன்று தான். அதனால் நம்மில் ஒருவர் பாதிக்கப்படும் போது நம்ம எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோமோ அதே மாதிரி நாம் நிம்மதியாக நடமாட காரணமாக இருக்கக்கூடிய அந்த காவல்துறையில் யாராவது ஒருவர் பாதிக்கப்பட்டாலும் நம்முடைய எதிர்ப்பை நம்ம கண்டிப்பாக தெரிவிக்கணும். யாரோ ஒரு காவல்துறை செய்த தவறுக்காக ஒட்டுமொத்த காவல்துறையும் தப்பானவங்க அப்படின்னு நம்ம கணிக்கிறதே பெரிய தவறு. நான் எத்தனையோ முறை நைட்டில் 2 மணி 3 மணிக்கெலாம் எழுந்து பால்கனில் தம்மடிக்க வரும்போது எங்கள் வீட்டு முக்கில் போஸ்ட் கம்பத்தில் சாஞ்சிக்கிட்டு ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு அந்த கொசுவை அடித்து விரட்டிக்கிட்டு ஒரு போலீஸ்காரர் நின்றுட்டு இருப்பார். அந்த 3 மணிக்கு பார்த்துட்டு போய் நான் நிம்மதியாக தூங்குவேன். திருடன் வந்துடுவானோ, யாராவது உள்ள வீட்டுக்குள்ளே பூந்துருவாங்களோ அப்படின்ற பயம் இல்லாமல் நிம்மதியாக தூங்குவேன். இந்த மாதிரி இன்றைக்கி பல குடும்பங்கள் தூங்குறதுக்கு காரணமும் நம்ம வீட்டு பெண்மணிகளை கடைகளுக்கு, மார்க்கெட்டுக்கு எங்கேயாவது ஷாப்பிங் அமுச்சு விட்டா கூட போன மாதிரியே திரும்பி வந்துடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறதுக்கு காரணமும் இந்த காவல்துறை தான். அப்படிப்பட்ட காவல்துறைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அசம்பாவிதம் நடக்கும்போது நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும், நம்மளுடைய ஆதரவை கொடுக்கணும். அரசாங்கம் வந்து 30 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கான்னு இருக்காங்க. உண்மையாக இருக்கணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு 1 கோடி ரூபா நிவாரணம் கொடுக்கணும். அந்த இறந்து போன அவருடைய மகனுக்கு அரசு வேலை கொடுக்கணும். அதான் எங்களுடைய வேண்டுகோள். இன்றைக்கி யாரோ ஒரு சாதாரண குடிமகன் குடிச்சிட்டு சண்டை போட்டு அடிபட்டு செத்தா கூட அவனுக்கு இவ்வளோ நிவாரணம் வேணும், அவ்வளோ நிவாரணம் வேணும் அப்படின்னு போராடுற நாம இது போன்ற காவல்துறை அதிகாரிகளும் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்காக நாம் போராடணும். ஏன்னா அவங்களுக்குன்னு போராடுறதுக்கு எந்த சங்கங்களோ ஜாதி அமைப்புகளோ கிடையாது. அவர்களும் நம்மில் ஒருவர் தான். அந்த காவல்துறையின் ஆத்மா சாந்தி அடைய என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.